அக்கா உங்களுக்கு மூணாவது குழந்தைக்கான பிளான் இருக்கா?
ம்.
உங்களுக்கும் உங்க வீட்டுக்காருக்கும் எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இருபத்தி ஏழா?
ம்.
எனக்கு வந்து இருபத்தி உங்களோட யூடியூப் வருமானம் எவ்வளோ?
இருபத்தெட்டு.
அண்ணாவுக்கு எவ்வளோ சேலரி வருது? எவ்வளோ பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க? நீங்க எப்ப வீடு கட்ட போறீங்க? அக்கா உங்க ஹஸ்பண்ட் ஜாபுக்கு போறாங்களா இல்ல சோசியல் மீடியா வருமானம் தானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க தான் உங்க Durga Gandhi, ரித்திகா, சோபிகா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் புது புடவை கட்டியிருக்கேன். ரோட்டு கடையில் எடுத்தது, காஸ்ட்லி, இரநூத்தம்பது ரூபா கோவை சரளா சொல்கிற மாதிரி. இது அந்த எங்கள் கல்யாண நாளைக்கு இவர் எடுத்து கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த பதிமூணு புடவையில் ஒரு புடவை.
எத்தனை? பதிமூணு புடவை.
இன்னைக்கு தான் வந்து ப்ளவுஸ் அடிச்சு கொடுத்தாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள், இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு கட்டினது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தான் சொன்னீங்க சாரீ கட்டி வீடியோ போடுங்கக்கா, அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதனாலே இப்போ சாரியில் ஃபுல்லாக இறங்கிட்டேன். ம்
புடவை நல்லா காஸ்ட்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் டூ ஃபிஃப்டி.
ஆனால் டூ ஃபிஃப்டி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த ராமயோகா வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் விலாகே போடல.
ஆமாம்,
ஒரு விலாக் போட்டிருந்தேன், பாப்பாவோட தெரட்டி ஆல்பமும் என்னோட ஆல்பமும் காமிக்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஆனால் அதை நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பெருசாக கிளாரிட்டி இல்லை. எனக்கே வந்து அந்த விலாகு கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாத மாதிரி, ஃபோட்டோ ஒழுங்காக நல்லா காமிக்காத மாதிரி இருந்துச்சு. சரி அதனால் இன்னொரு நாளைக்கு தனியாக அதை வந்து ப்ராப்பராக எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி ஓகே, இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாவில் வந்து நான் வந்து கொஷின் கேட்டிருந்தேன். இன்ஸ்டாவில் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி எங்களை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும் கேளுங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கமெண்ட் வந்துச்சு, ஒரு நா ஒரு நாற்பது பே இதை மட்டும் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்.
நிறைய கமெண்ட் இருக்கு.
இன்னும் நிறைய இருக்குது, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
ஒரு நாற்பது மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அந்த நாற்பதுலேயும் எது இம்பார்ட்டண்டான இதுவோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யூடியூப்பில் உங்களுக்கு என்ன கேட்கணும் அப்படின்னு தோணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், அதை யூடியூப்பில் வீடியோ போட்டுடலாம். ஏன்னா இன்ஸ்டாவில் போய் நம்ம விலாக் போட முடியாது, யூடியூப்பில் தான் போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துருவோமா?
ம்.
சரி ஓகே, உங்களுக்கு மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது அக்கா? எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
பதிமூணு வருஷம் ஆகுது.
பதிமூணு வருஷம் ஆகுது. நான் தான் சொன்னல பதிமூணு வருஷம், பதிமூணு சாரி,
இந்த புடவையே பதிமூணு பதிமூணு புடவை எடுத்ததில்ல ஒரு புடவை.
பதிமூணு சாரின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் ஆகுது. எப்போ எந்த டேட்டுன்னு சொல்லுங்க.
இருபத்தாறு.
என்ன இருபத்தாறு? எந்த புருஷனுக்கும் கல்யாணம் ஆன தேதி தெரியாது. ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி உங்களுக்கு வேலை வந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி ப ஆ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஒரு வேலை வந்தது வச்சது தான் எங்கள் கல்யாண தேதி இவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நமக்கு கல்யாணம் ஆச்சு.
பதினொன்று, ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ரெண்டாயிரத்தி பதினொன்று எங்களுக்கு கல்யாணம் ஆனது. இப்போ எங்களுக்கு வந்து பதிமூணு வருஷம் ஆகுது. அக்கா உங்கள் பாப்பாங்க ரெண்டு பேரும் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க? ரித்திகா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, சோபிகா வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் போடுற வீடியோலாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போ இதே மாதிரி ஹாப்பியாக இருங்க. ஆமாம், ரொம்ப thanks. இதே மாதிரி இருப்போம் ஜாலியாக. உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? நாங்கள் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். எங்களோட சொந்த ஊர்
சொந்த ஊர் சேலம் ஆத்தூர்.
சேலம் ஆத்தூர் தான் சொந்த ஊர். இங்கே வந்து இவரோட ஒர்க்குக்காகவும் பிள்ளைங்களோட ஸ்கூலுக்காகவும் இங்கே இருக்கும்.
ம்.
மற்றபடி இங்கே வந்து வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏங்க
ஒர்க்கு இங்கே வேலை இங்கே இருக்கும் கோயம்புத்தூரில்.
அவ்வளோதான் விஷயம். ஆ நம்ம ரெண்டு பேருக்கு எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிருக்காங்க.
ம் ம்
சொல்லலாமா? உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காருக்கும் எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இருபத்தி ஏழா? எனக்கு வந்து இருபத்தி நவம்பர் வந்து இருபத்தி எட்டு.
ம் இது இருபத்தெட்டு.
சரி ஓகே, எனக்கு வந்து இருபத்தி எட்டு ஆகுது.
ம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து நாற்பது.
நாற்பது வயசு.
பன்னெண்டு வருஷம் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரெண்ட்டு.
பன்னெண்டு வருஷம் இருக்கும்.
அப்புறம் அவ்வளோதான். அழகாக வேறு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு வெக்க வெக்கமாக வருது. ஐயோ கடவுளை. வேறு ஏதாவது நீங்கள் வந்து க்யூட் கப்பல் க்யூட் ஃபேமிலின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. க்யூட் ஃபேமிலி, அந்த க்யூட் கப்பலை கூட விட்டுருவோம்.
நிஜமாவா?
க்யூட் ஃபேமிலின்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. க்யூட்டெல்லாம் இல்லை, நாங்களும் பயங்கர சண்டை போட்டுக்குவோம். க்யூட்டுன்னு கூட வச்சுக்கலாம், அது கூட ஒரு அழகு தானே. நீங்கள் லவ் மேரேஜா? நெக்ஸ்ட்டு உங்கள் குட்டீஸ் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க? நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நாங்கள் கல்யாணம் பண்ணோம், இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சத்தியமாக எங்களுக்கே தெரியல. இவங்க ஊர் கோயில் திருவிழாவுக்கு நான் போனேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான். ம்
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஆ அதே தான் கேட்டிருக்காங்க. அக்கா உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் இல்லை. அப்படி கேட்குற மாதிரி எதுவுமே இல்லையா? ஒசக்குன்னு இப்படி சொன்னால் நான் எப்படி வீடியோ போடுறது? இன்ஸ்டாகிராம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது உங்கள் ஃபேமிலியை பார்த்து தான் அக்கா. Beautiful kids and support. இங்கே பாருங்க, கமெண்ட்லாம் படிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் வேறு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஆ தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப நன்றி தம்பி. நம்மளை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷப்படுறாங்களாங்க அவங்க.
ம்.
அண்ணா என்ன ஒர்க் பண்ணுறாரு
இன்னுமா தெரியல?
இன்னும் தெரியல. சரி சரி, இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல.
அப்படியா?
ஆ
நான் ரயில்வே டிடிஆர்.
பா போலீஸ் மாதிரி சொன்னார் பார்த்தீங்களா? அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இயர் மேரேஜ் ஆச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்புறம் அக்கா உங்களோட பர்த்டே டேட் என்ன? நவம்பர் பதினொன்று.
ம்.
ஆ ஏ நீ தான் இதை சொல்லணும். என்னோட பர்த்டே டேட் என்ன?
ம். அதான் ஒன்று பதினொன்று பதினொன்று.
அப்போ என்னோட ஃபோன் நம்பர் சொல்லு பார்க்கலாம்.
ஃபோன் நம்பர் கூட தெரியாதே. நைன்.
ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது, சொல்லிடாத. உண்மையாலுமே எங்கள் வீட்டு நாலு நம்பர் தெரியும், அதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது. யாராவது எங்கேயாவது வெளியில் போய் ஏதாவது ஃபோன் நம்பர் கேட்குறாங்கன்னா, துர்கா உன் ஃபோன் நம்பர் சொல்லு, அங்கே கடைக்காரங்க சொல்லுவாங்க உங்கள் ஒய்ஃப் ஃபோன் நம்பர் தான் இல்லை, அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். ஆ உங்களுக்கு பிடிச்ச யூடியூப் சேனல்? உனக்கு யாருங்க பிடிக்கும்? எந்த யூடியூப் சேனல் பிடிக்கும்?
எனக்கு எல்லா யூடியூப்பும் பிடிக்கும். நல்ல வீடியோ எல்லாமே பிடிக்கும். பர்டிகுலராக இதுன்னு ஒன்றும் இல்லை. நல்ல வீடியோ போட்டாங்கன்னா எல்லாமே பார்ப்போம்.
நான் எல்லாரோட சேனலையும் விரும்பி பார்ப்பேன். சின்ன சேனல் பெரிய சேனல் அப்படின்லாம் இல்லை. இந்த குழந்தைங்க போடுறது மெயினாக அந்த குழந்தைங்க போடுற விஷயம் எனக்கு நிறைய பிடிக்கும். அப்புறம் ஏதாவது வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படின்னா அப்புறம் இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க சேனலு எல்லாருதும் பார்ப்போம். குறிப்பிட்டு இவங்க சேனல் தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாரதும் பார்ப்பேன். யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களுக்குலாம் reply பண்ணுவேன், கமெண்ட் பண்ணுவேன். எல்லாரதும் போய் பார்ப்பேன், யாருதும் பார்க்காம இல்லை, எல்லாரோடதும் பார்ப்பேன். நம்ம சும்மா நீங்கள்லாம் எப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்க்குறேன். பிடிச்சி ஒரு சேனல் அப்படின்னு சத்தியமாக இது வரைக்கும் நான் யோசிச்சதே இல்லை. இனிமேல் தான் எந்த சேனல் பிடிக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் போல். அதே தான் திரும்ப உங்களோட ஃபேவரட் ஃபுட் எதுக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து பிரியாணி.
பிரியாணி தான்.
பிரியாணி பிரியாணி தான். பிரியாணி பிடிக்கும், தயிர் சாதம் பிடிக்கும், மீன் ரொம்ப பிடிக்கும், சில்லி ரொம்ப பிடிக்கும். இதுதான் இதுதாங்க, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால ஐஸ்கிரீம் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னங்க பிடிக்கும்?
எனக்கு பிரியாணி தான்.
நாங்கள் எங்கே போனாலும் பிரியாணி தான் சாப்பிடுவோம். மற்றபடி இந்த ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டோம். பிரியாணி பிரியாணி பிரியாணி. அது தக்காளி சோறாக இருந்தாலும் பிரியாணி சாப்பிட்டு அதில் ஒரு பீஸ் கறி பார்த்தா போதும். அக்கா நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து சேலம் ஆத்தூர், இப்போ இருக்கிறது கோயம்புத்தூர். அதே ரிப்பீட்டட் தான். அக்கா முயல் ரத்தம் ஹேர் ஆயில் பண்ணீங்கல்ல, இப்போ ஹேர் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. இருங்க காமிக்கிறேன். இதுதான் அந்த முயல் ரத்தம், தெரியுதா? இதுதான் அந்த முயல் ரத்தம் எண்ணெய். இது வரைக்கும் ஃபுல்லாக இருந்துச்சு, ஞாபகம் இருக்காங்க?
ஆ ஆமாம்.
நாங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி கீழே வச்சுருக்கேன். யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், நல்லா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நிறைய ஹேர் ஃபால் ஆனிச்சு, இப்போ ஒர்த்து இதில் கொஞ்சம் பரவாயில்ல.
கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல.
ரொம்ப ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஸ்டாப்னு சொல்ல, ஆமாம் பரவாயில்ல. முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
முன்ன இருந்ததுக்கு இப்போ பரவாயில்ல, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நம்ம வீட்டில் இது ஹோம்மேடு தானே, அதனால இந்த ஆயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், வேற எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் தயாரிச்சது, நான் தயாரிச்சது. நீங்கள் இருவரும் யாருடைய ரசிகர்கள்?
நான் தலை.
நான் தளபதி. செல்லக்குட்டி எனக்கு எப்பயுமே விஜய் தான். எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். ஐயோ சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். உனக்கு தலை தான் பிடிக்குமா? அப்போ எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண?
அதே தலை.
அப்புறம் அப்புறம் உங்கள் பர்த்டே அதான் நவம்பர் பதினொன்று. அக்கா உங்களுக்கும் அண்ணாவுக்கும் பிடிச்ச சாப்பாடு? பிரியாணி. எப்பயுமே பிரியாணி தான். நான்வெஜ் நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
வெஜ்ஜில் என்ன பிடிக்கும்?
வெஜ்ஜுன்னா கொஞ்சம் அலர்ஜி. வெஜ்ஜு கொஞ்சம் அலர்ஜி.
அவர் சித்து விளாக் சொல்ல வரும் அந்த மாதிரி தான். எனக்கு வந்து வெஜ்ஜு சேராது, அந்த மாதிரி தான். வெஜ்ஜு வந்து என்ன பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு வந்து பருப்பு குழம்பு ரொம்ப பிடிக்கும் வெஜ்ஜில். இவருக்கு ரசம் பிடிக்கும், ரசம் தான் பிடிக்கும்.
ம்.
ரசம் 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 எப்போ பார்த்தாலும் ரசமே தான் கேட்டுட்டு இருப்பாரு. நான்வெஜ்ஜில் பிரியாணி பிடிக்கும். நான்வெஜ்ஜில் எல்லாமே பிடிக்கும், ஆனால் ரொம்ப பிடிச்சதுன்னா பிரியாணி. ஏங்க
ம்.
உங்கள் ஏஜ் என்னக்கா? எனக்கு வந்து இருபத்தி எட்டுப்பா. இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தி எட்டு பிறக்க போகுது. நல்லா இருக்கீங்களா அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. தஞ்சாவூர் பிக் டெம்பிள் வந்திருக்கீங்களா அக்கா? வந்திருக்கோம். ஒரு டைம் போயிருக்கோம்ல, ஒரு தடவை போயிருக்கோம்.
ம். ஒரு டைம்.
ஆனால் திரும்ப அங்கே போகணும்னு நான் எனக்கு ஆசையாக இருக்குது போகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் இவரோட போயிருந்தோம், ஆனால் அவசர அவசரமாக வந்துட்டோம் அன்னைக்கே. ஆனால் இனிமேல் பிளான் பண்ணி போகணும்.
ம்.
அங்கே நல்லா இருக்கும், ஒரு மாதிரி சைலண்டாக அமைதியாக போய் உக்காந்தோம்னா அப்படி இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர்ல எந்த பிளேஸில் இருக்கீங்க? நாங்கள் வந்து சுங்கத்தில் இருக்கோம். அதுக்குள்ளே எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன். நாங்கள் எல்லாரும் இருக்கிற மாதிரி ஊருக்குள்ளே தான் இருக்கோம், சுங்கத்தில் இருக்கோம் நாங்கள். சிஸ்டர் உங்கள் ஃபோனில் வால்பேப்பர் என்ன வச்சுருக்கீங்க? நான் காமிக்கிறேங்க. எங்கே போனாங்க? சோபி ரித்திகா தான் இருப்பாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஆ தெரியுதா தெரியலையா?
ம். ம். மாறிடுச்சு.
சோபிகாவும் ரித்திகாவும் தான் இருப்பாங்க. இவரோட ஃபோன்லேயும் இல்லை, இது அந்த ஃபோனில் என்ன மாத்திரம் ரித்திகா இருக்குது.
கெட்டிக்காரு.
அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரித்திகா இருக்குது. என்னோட ஃபோனில் பார்த்தீங்கன்னா சோபிகாவும் ரித்திகாவும் இருக்காங்க. நாங்கெல்லாம் எங்கள் ஃபோட்டோலாம் வச்சோம், பிள்ளைங்க இல்லாதப்ப மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போல்லாம் பிள்ளைங்க ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது. உங்கள் ஏஜ் உங்கள் ஏஜ் உங்கள் ஏஜ் எனக்கு இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டு. அக்கா சின்ன மச்சான் சாங் பண்ணுங்களாம், ஏதோ பாட்டு போட சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
கருத்த மச்சானா சின்ன மச்சானா?
அட இந்த பாட்டு சின்ன மச்சான் என்ன புள்ள.
ஆ சூப்பர், பண்ணுறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரா ராஜலட்சுமி பாட்டுன்னு நினைக்கிறேன்ல.
அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் அந்த மாதிரியே தான் கேட்டிருக்கீங்க. முக்கியமாக நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? நாங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். ஃபேன்ஸ் மீட்டப் எப்போ வைக்க போறீங்களா? அச்சோ இந்த மாதிரிலாம் கேட்டால் என்னங்க, எங்கள் அந்த அளவுக்குலாம் நாங்கள் வளரல. மேபி ஓரளவுக்கு நம்ம நல்லா வந்து நிறையா பேருக்கு நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு அப்போ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் பிரியாணி போட்டுருவோம். ஆ
ம்.
அந்த மாதிரி தான், மற்றபடியில் ஒன்றும் இல்லை. எந்த ஊர்? மந்த்லி செலவு, சேவிங்ஸு, சேலரி சொல்லுங்க. எப்படி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை கேட்டாங்க பார்த்தியா?
ம்.
செலவு ஏகப்பட்டது பண்ணுறோம். சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு சீட்டு போடுறோம்.
ம்.
அப்புறம் இந்த பொன்மகள் திட்டம் ஒன்று, அப்புறம் இவர் எல்ஐசி போட்டு வச்சுருக்காரு. மற்றபடி வேற என்ன சேவிங்ஸ் பண்ணுறோம்? அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒண்ணும் இல்ல.
சேவிங்ஸ் வந்து பண்ணுறோம். சம்பளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. உன்னோட சம்பளம், என்னோட சம்பளம் தான் கேட்டிருக்காங்க.
ம்.
எனக்கு எவ்வளோ வருது? எவ்வளோ வரும்? ஒரு முப்பது ரூபா வருமா? யூடியூப்பில் ஒரு முப்பது டு நாற்பதுக்குள்ளே எனக்கு வந்து யூடியூப்பில் சேலரி வருது. உங்களுக்கு எவ்வளோ வரும்?
எனக்கு ஒரு அறுபது டு எழுபது.
அவர் வந்து கவர்மெண்ட் வேலைங்க. பிக் ஸ்க்ரீனில் உங்களை எப்போ பா பார்க்கறது? வீடியோவை சரி இதில் டிவியில் கனெக்ட் பண்ணி பாருங்க, டிவியில் தெரியுமா நான்? அந்த மாதிரிலாம் நமக்கெல்லாம் நம்மளை யாருங்க கூப்பிட போகிறா? கூப்பிட்டாலும் நம்ம வந்து ம் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாரு? ரயில்வேல டிடிஆர். உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? உங்கள் ஜோடி அழகா இருக்கு. ம் thank you. நல்லா இருக்காங்க. குட் பேர் ஃபார் இன்ஸ்டாகிராமில் உங்களோட வீடியோ வந்து நாங்கள் சூப்பர். ஏங்க உண்மையாலுமே இந்த கமெண்ட் இருக்குங்க பாருங்க. உண்மையாலுமே தான் படிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் ஏன் மெசேஜ் பண்ணால் reply பண்ண மாட்டேங்கிறீங்க? நான் reply பண்ணுற மாதிரி மெஸ் reply பண்ணுற மாதிரி மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக reply பண்ணுவேன். நீங்கள் என்னால் reply பண்ண முடியல, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. விஜயும் விஜயகாந்தும் நடித்த படம் எது? ஏ உனக்கு தெரியும், அது என்ன செந்தூர பாண்டியா?
ம்.
எப்படி சொன்னேன்?
செந்தில் பாண்டி.
செந்தூர பாண்டி தான். எப்படி? உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க. அது அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு தனியாக. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டு, சாங் சாங்கு உங்களுக்கு என்ன சாங் ரொம்ப பிடிக்கும்? நான் யோசிக்கிறேன்.
நிறைய பாட்டு பிடிக்கும். திடீர்னு கேட்டால் எப்படி சொல்ல முடியும்?
சும்மா சொல்லு, என்னை பார்த்து சொல்லு, என்னை பார்த்து
ம். அதை பார்த்து சொல்லணும்னா என்ன பாட்டு சொல்கிறது?
யோசி யோசி யோசிக்கிறார். என்னை பார்த்தா ஒரு பாட்டு கூட வரல. கருத்த மச்சான் கஞ்சத்தோட எதுக்கு வச்சான்? இல்லை அந்த பாட்டு இல்லை, சும்மா அப்படி பாடினேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னா அப்படிலாம் இல்லை, எல்லா பாட்டும் பிடிக்கும்.
ஆமாம், நான் தலை ரசிகர், அதனால தலை பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பாட்டு தெரியுமா?
ஆ
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
எங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்களா, ஆளு செம்ம ரொமான்ஸ்.
ஹாய் அக்கா, நவம்பர் மூணு என்னுடைய பாப்பாவுக்கு பர்த்டே. அக்கா பா மறக்காம விஷ் பண்ணிடுங்க. ஹாப்பி பர்த்டே குட்டி பாப்பு. குட்டி பாப்பாவோ பெரிய பாப்பாவான்னு தெரில. ஆ நெக்ஸ்ட் சைல்டு எப்போ உங்களுக்கு?
ம்.
மூணாவது குழந்தை எப்போ பிளான்? பிளான் இருக்கு, கூடிய சீக்கிரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ம் சொல்லு, நீ தான் தைரியமானதாச்சே, சொல்லு. மூணாவது குழந்தை வேணுமா?
போதும் ரெண்டு குழந்தையே போதும்.
இருந்துச்சுன்னா மூணாவது குழம்பு வச்சுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாங்கிற மாதிரி தானே. தேர்டு பேபி பிளான் இருக்கு. எப்போ அப்படிங்கிறது பாப்பாங்க பர்மிஷன் கொடுத்தா இருக்கு. பிள்ளைங்களுக்கு ஓகே அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கு பிளான் இருக்கு. பிள்ளைங்களுக்கு ஓகே இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான் விஷயம். ஆனால் எங்கள் பிள்ளைங்களுக்கு பிளான் இல்லை. எங்கள் சோபி தெளிவாக சொல்லிடுச்சு, இன்னொரு குழந்தைய பற்றிலாம் நினைக்கக்கூடாது, பிச்சு போடுவாங்க அப்படின்ட்டுருச்சு. எங்களையே உங்களால் பார்த்துக்க முடியல, இன்னொரு குழந்தைய பற்றி நீ என்ன பார்த்துக்க சொல்ல போறீங்களா அப்படின்ட்டு. வேற என்னங்க இருக்கு? ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்.
உங்கள் பொண்ணு உங்களை மாதிரியே இருக்கு. Thank you. Sobhika தானே என்ன மாதிரி தான் இருக்கும். அக்கா I will marry marriage my அத்தை பொண்ணு, டுவெல் இயர்ஸ் ஏஜ் டிஃப்ரெண்ட்டு, ஃப்யூச்சரில் கரெக்டாக இருக்குமா? ப்ளீஸ் டெல் மீ அக்கா. இதே எவ்வளோ டவுட்டாக கேட்குறீங்க? நீங்கள் நல்லா பார்த்துட்டிங்கன்னா உங்கள் பொண்டாட்டி உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். எங்களுக்கு என்ன, எவ்வளோ சண்டை போட்டாலும் ஒரு எங்கேயும் போக மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே சண்டையை முடிச்சுக்குவோம். இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு இந்த நியாயத்தை தீர்த்து வைக்கிறேன்னு ஒரு ஆளை கூட எங்கள் வீட்டுக்குள்ளே விட்டதில்ல. நல்லபடியாக வாங்க, நல்லா சாப்பிட்டு போங்க. எங்களுக்கு சண்டைன்னு சொல்லி யாரும் வந்து கேட்காதுன்னு சொல்லி, எங்கள் வீடாக இருந்தாலும் சரி இவங்க வீடாக இருந்தாலும் சரி நாங்கள் தான் பேசுவோம். எங்கள் வீட்டில் சண்டைன்னு சொல்லி நம்மளும் யார்ட்டையும் சொன்னதில்லை. கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
நம்ம சொன்னா தானே வருவாங்க நியாயம் பேசுறதுக்கு.
ஆ நாங்கள் தான் யார்ட்டையுமே சொல்கிறதில்ல. அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் அப்படிங்கிற டிஃப்ரெண்ட் இல்லை. நல்லா நீங்கள் ஹஸ்பண்ட் நல்லா வச்சுக்கிட்டா பொண்டாட்டி நல்லா பார்த்துக்கோங்க, பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிட்டா ஹஸ்பண்ட் நல்லா பார்த்துக்கோங்க. நமக்குள்ளே இருக்கிற அன்பு தான் எல்லாம், மற்றபடியெல்லாம் வேற ஒன்றும் இல்லை.
அன்பு தான் ஜெயிக்குமா?
அன்பு தான் வெல்லும். அப்படிதான் வென்றுக்கிட்டு இருக்கோம் நம்ம இத்தனை வருஷமா. எவ்வளோ சண்டை போட்டாலும் எப்படிலாம் சண்டை போட்டிருக்கோம், அப்படியே நம்ம ஒன்றா இருக்கோம்.
ஆமா.
அதுல என்ன இருக்குது இதுல?
ஒண்ணுமே இல்ல.
அன்பு, லவ். அக்கா ஹேர் கட் அக்கா ஹேர் கட் பண்ணி டொனேஷன் பண்ணுவீங்களா? முடி இப்போதைக்கு முடி வளர்ந்துச்சுன்னா பண்ணிடலாம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு அ ம்.
ஆனால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கெலாம் கூட கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணலாம். எப்படி ஹேர் கட் பண்ணுவோம், அப்போ பண்ணி அவங்களுக்கு கொடுத்தலாம்.
ம்.
இங்கே வீட்டுக்கே வந்து கூட பண்ணி அவங்களே பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணிவிட்டு ஹேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். அந்த மாதிரி கூட சொன்னாங்க, ஒரு இடத்துல சொன்னாங்க இல்லைங்க.
ம்.
அது கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். எப்போங்கிறத உங்களுக்கு நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்லுவேன். அக்கா உங்கள் அப்பா ஊர் நேம் சொல்லுங்க.
ராசிபுரம்.
ராசிபுரம்.
உங்கள் டாட்டர் ரெண்டு பேரும் ஏதாவது எத்தனாவது படிக்கிறாங்க? தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து பாப்பாங்க படிக்கிறாங்க.
சிக்ஸ்த்து.
நேட்டிவ் பிளேஸ் சொல்லுங்கள். நேட்டிவ் பிளேஸ் கோவையான்னு கேட்டிருக்கீங்க. இல்லை, நம்ம லிவிங், அது என்ன சொல்லுவாங்க, லைவா.
ம் ம்
இப்போ நம்ம இருக்கிறது தான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் ஆத்தூர். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் போடணும்னு ஆசையாக இருக்குது ப்ரோ. நடக்குமா?
இந்த இன்னைக்கு இன்னைக்கு உடனே எடுத்துடலாம்.
கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு மனசுல கிட்ட ரஜினி சாங் போட போகிறோம் ஃபேமிலியோட சேர்ந்து. நீங்கள் நீங்கள் பையன் பெற்றுக்கலாம்ல, இல்லை ஃபேமிலி பிளான் பண்ணிட்டீங்களா? பெத்துக்கிறேங்க பையன். அந்த பையன் வந்து எனக்கு என்ன பண்ணுறாங்கிறது நான் பார்க்கறதுக்கோசரமாச்சும் பெற்றுக்கிற மாட்டேது. உண்மையை சொல்ல போனால் இதை நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். பிளான் இருக்கு, சொல்கிறேன். நீங்கள் மூவியில் நடிச்சிருக்கீங்களாவா? நானா அந்த பொல்லாதவன் படத்தில் நடிச்சதுனா நான்
திவ்யா ஸ்பந்தனாவா?
திவ்யா ஸ்பந்தனா நான் தாங்க. இப்போதான் பேர் மாற்றி துர்காவை மாற்றி என் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த திவ்யா ஸ்பந்தனா நான் தான். எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா சங்கர், அவர் பார்த்தீங்கன்னா என்னை எப்பயுமே இப்படி சொல்லுவார், திவ்யா ஸ்பந்தனா மாதிரி இருக்கேன். அப்போ நல்லா புட்டு புட்டுன்னு இருக்கும் கண்ணும். இப்போ யார் மாதிரி இருக்குன்னு தெரில, இப்போ துர்கா மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் என் படத்தில் நடிச்சிருக்கேன். ஏங்க நீங்கள் வேற. உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage. Arrange marriage. எத்தனை வருஷம் ஆகுது? பன் பன்னெண்டு வருஷம் ஆகுது. அவ்வளோதானா?
ம்
ஏகப்பட்டது இருக்கு. எல்லாமே அதே கொஸ்டின் தான். என்ன ஊர் அதுதான், பெருசாக ஒன்றும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. சிவ பெ பெருமாள் அருள் எப்போதும் உங்களுக்கு உண்டு. நன்றிங்க, ரொம்ப நன்றி. எந்த ஏரியா அக்கா? உங்க ஃபுல் ஃபேமிலி நேம் சொல்லுங்களா? ராஜீவ் காந்தி, துர்கா, சோபிகா, ரித்திகா, இதுதான் எங்களோட ஃபுல் ஃபேமிலி. ஆ, எங்கள் வீட்டுக்கார் பேர் ராஜீவ் காந்தி.
ம்
அதனால தான் இன்ஸ்டாவில் ராஜீவையும் யூடியூப்ல காந்தியும் வச்சிருப்பேன் நான். அவ்வளோதான். ஆ, நீங்கள் மதுரையா? கோயம்புத்தூர். நீங்கள் எதுக்கு உங்கள் ஒய்ஃபை டான்ஸ் விட மாட்டேங்கிறீங்க?
ம்
நானே எனக்கே ஆட தெரியாது, இவர் என்னை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காரா? ஏங்க நீங்கள் வேறு, எனக்கு ஆட தெரியாது. சும்மா லைட்டான ஸ்டெப்பெல்லாம் போட்டுருவேன். பயங்கரமா டான்ஸ் எல்லாம். நீங்க என்ன என்ன நான் பெருசா ஆடுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஆட தெரியாது, சும்மா ஆடுற மாதிரி தான். எனக்கு அந்த மாதிரி தெரியாது. இங்க கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா தெரியலையே, இதுக்கு பதில் தெரியல. என்னங்க எதுல இருந்துங்க எதுங்க வந்துச்சு?
கோழியிலேருந்து முட்டை வரும், முட்டையிலேருந்து கோழி வரும், சேவலும் வரும்.
அக்கா நீங்கள் நெகட்டிவாக அண்ணாவை லவ் பண்ணுறியாக்கா? ஓ, நீங்கள் அண்ணாவை லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்கீங்க. லவ் பண்ணுறேன், I love யூங்க.
ம்.
எனக்கு சொல்லு.
I love you too.
ஐயோ, அந்த டூ இல்லை, ஒன் ஃபோர் த்ரீ டூ, அந்த டூ போட ஒரு காமெடி பண்ண ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
Two.
லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னங்க லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா லவ்வா ஃபேமிலியாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். நீங்கள் கேட்குற கேள்வியில் எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும் போலையே. உங்களின் பியூட்டியின் சீக்ரெட் என்ன? ஒன்றும் இல்லை. மூஞ்சி தண்ணி ஊற்றி கழுவுவேன். பியூட்டி கேட்டின்னு ஓட்டாதீங்க, நானே ஒரு கரு வச்சு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்போ நான் ஃபில்ட்ரு போடல, இது ஒரிஜினல் மூஞ்சி தான், கருப்பாக தான் இருப்பேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நிறைய பேர் இந்த சி இது ரொட்டீன்லாம் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன், என்னோட எல்லா ரொட்டீனையும் சொல்கிறேன். லவ் மேரேஜா? நீ லவ் மேரேஜாங்க? நான் லவ் மேரேஜாங்க?
Arrange marriage, arrange marriage.
Arrange marriage. எங்கள் ரெண்டு பேரையும் அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? பதிமூணு வருஷம் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வருஷம் வாழ்ந்துட்டு போவோம். ம் என்ன நீ நானாச்சும் சும்மா சொல்கிறேன் நீ ஆமாம் அப்படிங்கிற,
அவ்வளோதான். போய் பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறியா? அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை, எல்லாமே அதே கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்கு. உங்கள் ஃபேவரட் ஆக்டர் யாரு?
தலை.
தளபதி. வெல்லும், வென்று காட்டுவோம். என்னோட ஓட்டு எப்பயும் தளபதி.
தலைக்கு தான்.
ஏ பாப்பல தளபதிக்கு தான். தலை கட்சியிலே நிற்கல.
தலை கட்சியில் கட்சிக்கெல்லாம் வர மாட்டார்.
அவர் கட்சிக்கு மட்டும் இல்லை, எங்கேயுமே வர மாட்டேங்கிறாரு. உண்மையா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன். நாங்கள் எல்லாரோட விஜய், அஜித் எல்லாரோட படமும் பார்ப்போம். இப்போ அஜித்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு எந்த ஒரு இன்டர்வியூ எதுக்குமே வரதில்லை. ஏதோ ஒன்றுக்கு வந்து அப்பயும் பிரச்சனையோட தான் வந்தார், யாரோ செல்ல பிடிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு வந்து அவர் தான் ரொம்ப பிடிக்கும். அக்கா உங்க ஹஸ்பண்ட் ஜாபுக்கு போறாங்களா இல்ல சோசியல் மீடியா வருமானம் தானா? என் புருஷன் ரயில்வே டிடிஆருங்க, இவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு. நான் தான் சோசியல் மீடியா. இவருக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எங்க நீ வேலைக்கு போகலன்னு நினைச்சிட்டு இருக்காங்களே.
ஆமாம்.
ஆ அக்கா அம்மா வீடு எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்க அம்மா ஊர் ஆத்தூர் தான் இருந்தாங்க, ஆத்தூர்.
ஆத்தூர், ஆத்தூர்.
அவ்வளோதாங்க. அக்கா எதுக்கு நீங்க ஆல்பம் போட்டோவை டெலீட் பண்ணீங்க? அதான் சொன்னல, வீடியோ கிளாரிட்டி
அதே வீடியோ வீடியோ கிளியரன்ஸ் இல்லை, நான் எடுக்கல, பாப்பாங்க எடுத்துருப்பாங்க போட்டிருக்கு.
ஸ்ருத்திகா தான் எடுத்துச்சு.
ரித்திகா எடுத்துச்சான். கிளியரன்ஸ் இல்லைன்னு சொல்லி டெலிட் பண்ணியாச்சு.
கானா சாங் பண்ணுங்க அக்கா, நல்லா இருக்கும். பண்ணிடுவோம்.
ம்.
பூ மார்க்கெட் வாங்கக்கான்னு போட்டிருக்காங்க. யாரோ நமக்கு சப்ஸ்கிரைபர் அங்கே இருப்பாங்க போலங்க.
என்னம்மா பிஸியா இருக்கீங்களா கார்த்திக் சரோ?
ஆ, அப்படியா?
என்னம்மா பிஸியா இருக்கீங்களா? ஃபில்டர் போடாம ஒரு வீடியோ போடுங்க, அப்ப வாங்கலாம். இப்ப பாருங்க ஃபில்டரே போடல. ஃபில்டர்லாம் போடுவேன், இன்ஸ்டாவில் ஃபில்டர் போடுவேன், யூடியூப்லலாம் ஃபில்டர் போடுறதில்ல. ஏன்னா யூடியூப்ல ஃபில்டர் நல்லா இல்லை, அதனால போடுறதில்ல. உங்கள் ஸ்ட உங்கள் பொண்ணு எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க? சிக்ஸ்த்து. பிளாக் குயின். ஆமாங்க, நான் தான் அது. உங்கள் ஹஸ்பண்ட் ரியாக்ஷன் வேற லெவலாம். என் புருஷன் ஒரு வீடியோக்கு வந்தாலும் ஒன் மில்லியன் தெரியுங்களா?
எந்த வீடியோ?
தெரியல அது. ஏய் நல்லா இருக்கும், எனக்கே பிடிக்கும். அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் அவ்வளோதான் அவ்வளோதான் பாதி இல்லை. நல்ல கமெண்ட் எல்லாம் கேட்ட கொஸ்டினாக ரிப்பீட்டாக வந்திருக்கு, அதனால தான் அப்படியே படிச்சிட்டு இருக்கேன். உங்களை பற்றி சொல்ல தேவையில்ல, நீங்கள் அழகாக இருக்கீங்க. சோபிகாவை ரொம்ப பிடிக்கும். ரித்திகா கியூட் கேர்ள், ரொம்ப நன்றிங்க. சோபிகாவோட டான்ஸ் ரொம்ப பிடிக்குமா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்மளோட நாற்பது கமெண்டும் முடிஞ்சிச்சு. நீங்கள் கேட்ட கேள்விக்கெலாம் ஓரளவுக்கு பதில் சொல்லியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி அவ்வளோதான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது கொஷின் உங்களுக்கு வேறு ஏதாவது இம்பார்ட்டண்டாக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும்.
டாடா.